Hi friends, welcome to my channel. நம்ம சேனல் நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, கருப்பு உளுந்து துவையல் தாங்க. அதாவது கருப்பு உளுந்து சட்னி. ஒரு சிலருக்கு துவையல்னா தெரியாது, கருப்பு உளுந்து சட்னின்னா தெரியலைங்க. எப்பயும் வழக்கம் போல் எப்பயும் ஒரே மாதிரி செய்யாமல் டிஃப்ரெண்ட்டாக எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கருப்பு உளுந்து ஒரு அரை கப் அளவுக்கு, அரை கப்புக்கு கம்மியாகவே எடுத்து வச்சுருக்கேங்க. நல்லா தண்ணி விட்டு நல்லா கழுவி எடுத்து வச்சுக்கலாம். நிறைய அழுக்கு இருக்கு இல்லைங்களா, அதனால் தண்ணி விட்டு நல்லா கழுவி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ கழுவி எடுத்து வச்ச கருப்பு உளுந்தை ஒரு பாத்திரத்தில் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாங்க. கருப்பு உளுந்து வந்து நல்லா வறுபட்டுருச்சு அப்படின்றதுக்கு நல்லா மணமாக இருக்குங்க, அவ்வளோ மணமாக இருக்கும். இப்போ நம்ம வறுக்க வறுக்க அந்த ஈரப்பதம் எல்லாம் நல்லா குறைஞ்சி உளுந்து நல்லா வறுபட ஆரம்பிச்சிருங்க. நல்லா கை வலி, கால் வலி, இடுப்பு வலின்னு சொல்லி நிறைய பேர் வந்து அவஸ்தைப்பட்டுட்டு இருப்பாங்க. கண்டிப்பாக இந்த துவையலை வந்து அடிக்கடி செஞ்சு சாப்பிட்டுட்டு வாங்க. கை கால் வலி இருக்கிறவங்களுக்கு கூட கண்டிப்பாக குறையும், இல்லாதவங்களுக்கு வராதுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். எங்கள் பாட்டி வந்து அடிக்கடி இதை செஞ்சு கொடுப்பாங்க. நீங்களும் இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ரொம்பவும் ஹெல்த்தியான ரெசிபிங்க. இப்போ உளுந்தெல்லாம் நல்லா வறுபட்டு நல்லா பாருங்கள், நல்லா மணமாக இருக்க ஆரம்பிச்சிருச்சு. ரொம்ப சிம்பிளாக அரைச்சிடலாங்க இந்த துவையலை. இந்த துவையல் வந்து நம்ம வெறுமனமாகவே சாப்பிட்றலாம். வந்து நம்ம இது கூட வந்து சுடு சாப்பாட்டோடையும் சாப்பிட்லாம். தோசை, இட்லி, சப்பாத்தின்னு எல்லாத்துக்குமே இந்த துவையலை வச்சு சாப்பிட்லாங்க. ரொம்பவும் சூப்பராக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். நம்ம வறுத்து செய்கிறதுனால அதோடய வாசம் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குங்க. உளுந்தெல்லாம் நல்லா வறுபட்டு வந்துருச்சு. இப்போ நம்ம இதை வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஆற விட்டுறலாம். இப்போ இது கூட வந்து என்னென்ன சேர்த்து அரைக்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு லெமன் சைஸ் வந்து புளி, 2 துண்டு தேங்காய், ஒரு 6-7 வரமிளகா, தேவையான அளவுக்கு உப்பு, இதுதாங்க. இப்போ சூடு ஆறுனதுக்கப்புறமா உளுந்தை ஃபஸ்ட்டு நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ அரைச்சி எடுத்து வந்ததுக்கப்புறமா மற்றதை அது கூடவே சேர்த்துட்டு நல்லா நைஸாக நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா துவையல் பதத்துக்கு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இந்த அளவுக்கு நம்ம நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோங்க. இது ஒரு வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிட்டு ஒரு தாளிப்பு கொடுத்தோம்னா சூப்பரான உளுந்து கருப்புளுந்து துவையல் தயாருங்க. ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபிங்க. கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட்டாக சொல்லுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சினா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.